எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மை ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சமீபத்தில் 2023 கொலம்பியா பல்கலைக்கழகம் மற்றும் ஹார்வர்டு பல்கலைக்கழகம் மருத்துவத்துறை சார்ந்தவர்கள் பெருங்குடல் கெட்டு போய்விட்டால் கடுமையான மூளை சிதைவு வரும் என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். பெருங்குடல் என்பது இரண்டாவது மூளை என்று மருத்துவ கழகம் கூறுகிறது. இங்கே தான் குடலை கழுவி உயிரை வளர் என்று சொன்னார்கள் சித்தர்கள் ஒரு 15,000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே. மனிதன் எங்கிருந்து வந்தான், எங்கிருந்து போனான் என்பதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் அவன் எப்படி அறிவுள்ள மனிதனாக வளர்ந்து உலகத்துக்கு சேவை செய்தான் என்பதுதான் முக்கியம். யார் முந்தியவர்கள் யார் பிந்தியவர்கள் என்பது பரிணாமத்தில் கிடையாது. யார் பரிணாமத்தில் அறிவாளிகள், யார் சுற்றுச்சூழலுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள், அதுதானே தவிர ஒரு விலங்கு வடக்கிருந்து வருகிறது, ஒரு விலங்கு தெற்கிருந்து வருகிறது, ஒரு விலங்கு மேற்கிருந்து வருகிறது, ஒரு விலங்கு தெற்கே இருந்து வருகிறது. நடுவில் ஒரு விலங்கு புத்திசாலமாக, அந்த 4 விலங்குகளும் கொடூர விலங்குகள், நடுவில் ஒரு பறவை உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. நாடும் அதை வேட்டையாட பார்க்கிறது. அது உடனே அந்த புத்திசாலி ஒரு உயிர் தன்னை பறவையாக மாற்றி பறந்து விடுகிறது. இதுதான் அடிப்படை. விபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளுகின்றவன் தான் அறிவாளி. விபத்திடம் சமரசம் பேச முடியாது, நெருப்பிடம் சமரசம் பேச முடியாது, சுனாமியிடம் சமரசம் பேச முடியாது, கொடும் காற்றிடம் சமரசம் பேச முடியாது, கொடுமையான இடியிடம் இடிமில்லிடம் சமரசம் பேச முடியாது, கொடுமையான வெள்ளப்பெருக்கிடம், கடுமையான மழை மேக வெடிப்பிடம் சமரசம் பேச முடியாது. விடாது 3 நாட்கள் தண்ணீர் கொட்டினால், மழை கொட்டினால் அதனிடம் சமரசம் பேச முடியாது. நாம் இதையெல்லாம் புரிந்து கொண்டுதான், இயற்கையை புரிந்து கொண்டு, பரிணாமத்தை புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இருக்கிற முறைதான் இந்த நீர் மருத்துவம். இது பரிணாம அறிவியல் கோட்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? நன்றி.
ஆக உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்பது ரொம்ப எளிமையானது. இதுதான் நமக்கு தேவை. பெரிய பெரிய அதிசயமெல்லாம் ஒன்றுமே இல்லை இதில். இது this is not a fasting, this is only cleaning. According to the Dr. Arnold Grid theory, according to the Venkatesan theory, lot of theories in this book. So I can understand this book. I am a quantum man. I am not a earth man. I am quantum man. I have been lot of anti-gravity mechanism for the human society. If I have future, when I have a chance, when I have get a chance, the time I will release the anti-gravity mechanism to the power development. This is proven method. That's all. Thank you very much.